ரு மாணவிகள் மற்றும் இங்க இருக்கூடிய ஆசிரிய பெருமக்களோடு இணைந்து கார்பன் கிரெடிட் புரோகிராம் அப்படிங்கறத தொடங்கிருக்கும் கார்பன் எப்படி நாம வெளியிடுவதை எந்தெந்த விதங்களில் எல்லாம் குறைக்க முடியும் அப்படிங்கற ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சியாகவும் ஒரு மரக்கண்ணை வாங்கி நட்டு வச்சு தண்ணி ஊத்தி அது வளர்ந்து எத்தனை ஆக்சிஜன் வெளியிடுகிறதோ அப்படிங்கறத கணக்கு போட்டு நம்ம மரம் நடலன்னா கூட நாம் அன்றாடம் செய்யக்கூடிய செயல்கள் பயன்படுத்துகின்ற பொருட்கள் வாயிலாக ஒரு மரம் நடுவதற்கு சமமாக கார்பன் வெளியீட்டை குறைப்பதற்கான ஒரு முயற்சியை இன்று தொடங்கி இருக்கும் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்டூடெண்ட்ஸ் அஞ்சு நிமிஷம் அவங்களோட செல்போனை ஆஃப் பண்ணி வச்சு இத தொடங்கிருக்காங்க அஞ்சு நிமிஷம் செல்போனை கிராம் கார்பன் கிராம் கார்பனோட நாம நியூட்ரல் பண்றோம் அந்த வெளியிட்டத இந்த மாதிரி இன்னைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் இதை தொடங்குறது மூலமா ஒவ்வொரு நாளும் அவங்க அஞ்சு கிராம் கார்பனை குறைச்ச குறைக்க ஆரம்பிச்சோம் ஒரு வருட காலத்தில் நூற்றி எண்பத்தி ரெண்டு மரங்களை நட்டு வளர்ப்பதற்கு சமமாக இருக்கும் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல கணக்கு போட்டு பல்வேறு விதமான முயற்சிகள் இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்கோம் இன்னும் ஒரு சில ஸ்கூல்ஸ்ல வந்து இடம் இருக்கிற இடத்துல நாங்க மரக்கன்றுகளை வைத்து பராமரிக்கிறோம் இந்த மாதிரி பல்வேறு முயற்சிகள் எடுத்துட்டு இருக்கோம் இன்று இந்த கார்பன் கிரெடிட் ப்ரோக்ராம் ட்ரீ ப்ரோக்ராம் அப்படிங்கறத இந்த யூனிவர்சிட்டியில இத்தனை ஆயிரம் மாணவிகளோடு சேர்ந்து துவக்கி வைப்பதில் சந்தோஷப்படுறோம் இந்த மாதிரி ஒவ்வொரு பகுதியிலுமே எடுக்கின்ற முயற்சிகள் வாயிலாக உலகத்தினுடைய புவி வெப்பமயமாதல் பிரச்சனைக்கு அந்த சர்வதேச பிரச்சனைக்கான எளிய தீர்வுகளை நோக்கி நாம் நடைபோடுகிறோம் இந்தியா இரண்டாயிரத்தி எழுபதுல கார்பன் நியூட்ரல் அடையணும் அப்படிங்கிற மிகப்பெரிய லட்சியத்தை பிரதமர் மோடி வச்சிருக்காரு நம்மளுக்காக இரண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள நம்ம பயன்படுத்தக்கூடிய எரிபொருள் பாதி நான் கன்வென்ஷனல் எனர்ஜி எடுத்துட்டு வரணும்னு சொல்லி இன்னைக்கு ஒரு கோடி வீடுகளுக்கு சூரிய ஒளி மின் திட்டம் அதே மாதிரி விவசாய செட்டுகளுக்கு குசும் அப்படிங்கிற ஒரு திட்டம் சூரிய ஒளி வாயிலாக தண்ணி எடுக்கிறதுக்கான திட்டம் பல்வேறு முயற்சிகளை மத்திய அரசு எடுத்துட்டு இருக்கு இங்க கூட தமிழ்நாடு கவர்மெண்ட் மஞ்சப்பை மீண்டும் மஞ்சப்பை திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க இதெல்லாம் எல்லாரும் சேர்ந்து எடுக்க வேண்டிய முயற்சிகள் அந்த வகையில் எங்களுடைய கார்பன் சமநிலைக்காக இன்று வெர்ச்சுவல் ட்ரீ தொகுதியில எங்களுடைய முயற்சியில் கோவை மக்கள் சேவை மையம் மற்றும் யூனிவர்சிட்டி இணைந்து இதை வந்து இன்னைக்கு தொடங்கி இருப்பது எங்களுக்கு மிகுந்த மன நிறைவை குடிக்கிறது ரொம்ப பாசிட்டிவான ஒரு சேஞ்சுக்கான ஒரு தொடக்கமா நாங்க பாக்குறோம் இந்த பிளாஸ்டிக்கை நம்ம ரெண்டு விதமா பிரிக்கலாம் ஒன்று மறுசுழற்சி செய்யப்பட வேண்டிய பிளாஸ்டிக் அதுல ஒரு சிலதை முழுமையாக பிளாஸ்டிக்கோட பயன்பாட்டை நம்மளால தவிர்க்க முடியாது ஏன்னா இன்னுமே நம்ம அதுக்கு ஆல்டர்நேட்டிவான நிறைய விஷயங்களை கண்டுபிடிக்க வேண்டியது இன்னொரு பக்கம் மறுசுழற்சி செய்ய முடியாத பிளாஸ்டிக் அந்த பிளாஸ்டிக்கை நாம எப்படி வந்து தடுக்கிறது இதுக்கு எல்லாமே ஒண்ணு இது ரெண்டு மூணு விஷயங்களை நம்ம பார்க்கணும் ஒண்ணு அரசாங்கத்தோட பாலிசி பாலிசியில ஒரு சில டிஸ்ட்ரிக்ட் வந்து பிளாஸ்டிக் ஃப்ரீ ஜோன் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க உதாரணத்துக்கு ஊட்டி மாதிரி இடங்கள் இந்த மாதிரி ஒரு சில மாநகராட்சிகள் அந்த முயற்சி எடுக்கிறாங்க இன்னொரு பக்கம் நிறைய தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் இதுக்கு வேலை பண்றாங்க அவங்களோடதையும் நாம என்கரேஜ் பண்ண வேண்டியிருக்கு மூன்றாவதாக மக்களுடைய பங்களிப்பு நீங்க என்னதான் குப்பை தொட்டி கொண்டு வந்து மக்கும் குப்பை மக்காத குப்பை பிரிச்சு கொடுங்கன்னா எல்லாத்தையும் கொண்டு போய் ஒன்னா டம்ப் பண்ற குணம் இன்னைக்கு நம்ம மக்கள் கிட்ட இருக்கு இதுக்கு நம்ம அவேர்னஸ் கொடுக்க வேண்டியிருக்கு இட் இஸ் அ கண்டினியூங் ப்ராசஸ் இது ஆனா நிச்சயமாக மக்களுடைய பங்களிப்பு சிறப்பாக இருந்தால் அரசாங்கம் சொல்லுதோ இல்லையோ அந்த செல்ஃப் அவேர்னஸ் வந்துருச்சுன்னா இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண முடியும் ஆஸ் அன் எம்எல்ஏவும் ஆஸ் அ ஒரு ஒரு என்ஜிஓ நடத்துற விதம் நடத்துறவங்க அப்படிங்கறதையும் நிறைய பேர்த்தோட இந்த மாதிரி இன்ட்ராக்ஷனுக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால இந்த அவேர்னஸ் நிறைய நாங்க கிரியேட் பண்றோம் எங்களால முடிஞ்சது இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் வாயிலாக இந்த மாதிரி ஒரு முயற்சிகள் வாயிலாக இதையெல்லாம் குறைக்கிறதுக்கு முயற்சி பண்றோம் பிளாஸ்டிக் பயன்பாடு இல்லாத ஒரு இடத்துக்கு போகணும் அப்படிங்கறதா நம்மளோட லட்சியம் மெதுவாத நோக்கி வந்து ஒரு வார காலம் அணைச்சோம் அப்படின்னு சொல்லி இருக்காங்க ஒரு வாரத்துல இருபத்தி ஏழு லட்சம் செலவாயிருக்கு உணவு செலவாயிருக்கு டீ செலவாயிருக்கு இல்ல உங்களுக்கு குளிர்பானம் கொடுத்திருக்கோம் அப்படிங்கிறாங்க இது வந்து ஆஹ் உயர்தர குளிர்பானங்கள் அது எத்தனை பேரு எத்தனை ஷிப்ட் எத்தனை மணி நேரம் இல்ல அப்படி ரொம்ப ஹை குவாலிட்டியா அந்த டீக்கு கணக்கு போட்டா அந்த டீயை எந்த ஹோட்டல்ல இருந்து வாங்கினாங்க இதெல்லாம் கொஞ்சம் இன்னும் தெளிவா சொன்னா நல்லா இருக்கும் மாநகராட்சி அவசர அவசரமா ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்காங்க நாங்க இதை பண்ணோம் அதை பண்ணோம் அப்படின்னு சொல்லி நீங்களும் மீடியாவில எல்லாம் எடுத்து போட்டிருக்கீங்க அதற்கு பதில் அப்படின்னு ஆனா என்ன அந்த பதில் அப்படி அந்த காஸ்ட்லியான டீயும் சாப்பாடும் இப்படி எல்லாம் கொடுக்கற அளவுக்கு மாநகராட்சிக்கு பெரிய மனசு இருக்கா அப்படிங்கறது ஒண்ணு ரெண்டாவது உண்மையாகவே அதனோட ரேட் என்ன அது இன்னும் டீட்டெயிலா எடுத்து கொடுக்கணும் ஒத்தா பொதுவா நாங்க இவ்வளவு தூரம் அப்படின்னா எத்தனை மேன் பவர் எத்தனை வேளை உணவு எந்த டீயே அதுக்கான காஸ்ட் என்ன அப்படிங்கிற பிரேக்கப் இல்ல அந்த அந்த பதில் அப்படிங்கிறது பொத்தா பொதுவான பதிலா இருக்கு அது திருப்தி இல்ல மக்களுக்கு ஒரு சந்தேகம் அப்படின்னு வந்திருக்கு இருபத்தி லட்சம் ரூபாய்க்கு டீ குடிச்சாங்க அப்படிங்கற மாதிரி தான் இருக்கு அதனால இன்னும் அதுல விளக்கம் வேணும் அப்படிங்கறத நாங்க எதிர்பார்க்கிறோம் நிறைய விஷயத்த கேட்டா அதிர்ச்சியா இருக்கு அதிர்ச்சின்னா உண்மையாவே அதிர்ச்சியா இருக்கு ஏன்னா டாய்லெட் எங்கேயும் கிளீன் பண்ற மாதிரி ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது ஏன் தொகுதி நிதியில ஒரு பேட்மிண்டன் தோட்டுக்கு லட்சக்கணக்கல செலவு பண்ணி கொடுத்துருக்கேன் அது பார்த்தா கொஞ்ச நாள் கழிச்சு நான் போய் பார்க்கிறேன் அப்படியே மோசமா கிடைக்குது என்னங்கன்னு கேட்டா இல்லைங்க லோக்கல்ல இருக்கிற ஒருத்தர் கான்ட்ராக்ட் எடுத்தாருங்க அவர் வேலையே செய்யலைங்க இதுதான் இன்னைக்கு பார்க்குகளோட நிலைமையா இருக்கு இவ்வளவு பணத்தை செலவு பண்ற மாநகராட்சி அதற்கான தரமான சேவை வழங்கவில்லை என்பது ஏதோ நான் சொன்னா எதிர்கட்சிகளோட குற்றச்சாட்டுன்னு பார்க்கலாம் கோவை மாநகராட்சியில வாழக்கூடிய எல்லாத்துக்கிட்ட கேட்டாலும் இதான் பதிலா இருக்கும் இப்ப எடுக்கிறதுல பிரச்சனை எங்கயுமே பொது கழிப்பிடங்களை தூய்மைப்படுத்துறதுல வந்து கிளீனா இல்ல ஆனா அந்த பணம் மட்டும் போயிட்டே இருக்குது அந்த பணம் எங்கெங்கெல்லாம் செல்கிறது அப்படிங்கறத அந்த திராவிட மாடல் காரங்க கரெக்டா கண்டுபிடிச்சு சொல்லணும்

கோவைகராட்சியை பொறுத்த வரைக்கும் பல்வேறு விதமான மக்களோட பிரச்சனைகள் வந்து குறைச்சா இருந்துட்டேதான் இருக்கு நீங்களும் பாக்குறீங்க ஒவ்வொரு முறையும் நான் சொல்லிட்டே தான் இருக்கேன் குப்பையாகட்டும் தண்ணி ஆகட்டும் ரோடு ஆகட்டும் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இங்க வந்து சிறப்பான செயல்பாடு இல்ல இந்த பிரச்சனைகளை அவங்களோட கவனத்துக்கு எடுத்துட்டு போயிட்டே தான் இருக்கும்

தமிழக மக்களுக்கு ஒரு விஷயம் நன்றாக புரியும் எப்போதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு பொறுப்பேற்கிறதோ அப்போதெல்லாம் சட்டம் ஒழுங்கு என்பது சீரழியும் அப்படிங்கிறது இது ஏதோ நாங்க இன்னைக்கு வந்து சொல்றதில்லை எப்போதுமே நிலவக்கூடிய கருத்து அதை எந்த விதத்திலையும் அப்போதெல்லாம் முதலமைச்சராக திரு கலைஞர் கருணாநிதி அவர்கள் இருந்தார் இப்போது முதலமைச்சர் மாறி இருக்கிறார் ஆனாலும் கூட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயல்பாடு அவங்களுடைய அரசின் செயல்பாடு மாறு மாறவே இல்லை என்பது இந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனையில தெரியுது அரசியல் கட்சி தலைவர்கள் கொல்லப்படுகிறார்கள் பெண்களுக்கு எதிரான கொடுமைகள் பட்டியலத்தை சார்ந்தவர்களுக்கான கொடுமைகள் அதிகமாக நடக்கின்ற மாநிலமாக தமிழர்கள் உருவாகிட்டு பேரவைத் தலைவர் சட்ட அமைச்சர் சொல்ற மாதிரி புதிது புதிதான குற்றங்கள் வருது டெக்னாலஜி வருது குற்றவாளிகள் வராங்க குற்ற செயல்களை முழுமையா தடுக்க முடியுமா இல்ல ஆனால் இந்த அரசு அதற்காக எடுத்த நடவடிக்கைகள் என்ன அப்படிங்கறது கேள்வி தலைநகர்ல ஒரு மாநிலத்தோட தலைநகர் ஒரு ஒரு அதிமத்துவம் வாய்ந்த இடம் அந்த இடத்துல பட்ட பகல்ல நடக்கக்கூடிய படுகொலைகள் நீங்க சொல்ற மாதிரி ஒவ்வொரு நாளும் நடக்கின்ற குற்ற செயல்கள் நீங்க அதிகாரிகளை மாத்தி மாத்தி மக்கள் முன்பாக நாங்க நடவடிக்கை எடுக்கிறோங்க அதிகாரிகள் மாற்றம் அல்ல ஆக்கூர்வமான நடவடிக்கை மக்களுக்கு பிரயோஜனப்படுதான் பார்க்கணும் அதிகாரிகள் மாற்றத்தின் வாயிலாக கண்துடைப்பு செய்கின்ற அரசியலை இந்த மாநில அரசு செய்து கொண்டிருக்கிறது

குற்றம் நடந்ததற்கு பின்னால எந்த அளவுக்கு அவர்கள் மேல நடவடிக்கை எடுக்கிறோம் நீதிமன்றத்தின் வாயிலாக தீர்ப்பு வாங்குறோம் இது எந்த விதமான தாக்கத்தை சமுதாயத்தில் ஏற்படுத்துகிறது இப்படிதான் ஒரு குற்ற செயல்களை அணுக முடியும் ஆனா நாங்க என்கவுண்டர் பண்ணி ஃப்ரீ ஹேண்ட் கொடுத்துட்டோம் நீங்க சர்ச்சைனா என்கவுண்டர் பண்றது வந்து ஃப்ரீ ஹேண்ட் இல்லைங்க இதற்கு பல்வேறு நேரங்களில் எங்களோட கட்சியோட தலைவர்கள் நல்ல விளக்கமாவே பதில் சொல்லியிருக்காங்க நானுமே அறிக்கை கொடுத்திருக்கேன்

பலன் கிடைக்க முழுக்கமெண்ட் எல்லா இடத்திலையும் விலை உயர்வு

வெளி மாநிலங்களுக்கு பிரதமர் போகும் போது திருக்குறள் சொல்லுவாரு அதாவது தமிழ் தமிழ்நாடு அப்புறம் திருக்குறள் அறநானூறு புறநானூறு எல்லாம் கரெக்ட் தேர்தல் நேரத்தில் அதிகமா வந்தீங்க சரிங்க நானும் இப்ப என்ன சொல்றேன் தமிழக முதலமைச்சர் அவர்களே நீங்கள் மாதம் ஒரு முறை பிரதமரை ஏதாவது ஒரு அரசு நிகழ்ச்சிக்கு அழையுங்கள் யார் வேண்டான்னு சொன்னாங்க கூப்பிடுங்க எத்தனையோ திட்டம் மத்திய அரசு கொடுக்குதுல்ல ஒவ்வொரு திட்டத்தையும் தொடக்கி வைக்கிற கூப்பிடுங்க இப்ப பாருங்க ரேஷன் கடையில அரிசி கொடுக்கறோம் ரேஷன் கடையில அரிசி கொடுப்பது மத்திய அரசு ஆனா அரிசி கொடுக்கற திட்டத்துக்கு பிரதமரை கூப்பிடுங்க தாராளமா வருவாரு மத்திய அரசு அரிசி கொடுக்குது ஏன் கூப்பிட மாட்டீங்களா இந்த மாதிரி எத்தனையோ திட்டங்கள் எல்லாம் மத்திய அரசு கொடுக்கும் போது ஒவ்வொரு மாதமும் பிரதமரை அழையுங்கள் நிச்சயமாக அவர் வருவார் என நாங்கள் சொல்கிறோம் அவர்கள் கூட எல்லா மாவட்டத்துக்கும் எல்லாம் காணொலி வாயிலாக தொடர்ந்து வைக்கிறாரு அப்ப முக்கியத்துவம் சொல்றோமா இல்ல அதனால தேர்தல் நேரத்தோட விஷயத்தை மத்த ரெகுலர் நேரத்துல பண்ணிட்டு இருந்தீங்கன்னா உட்கார்ந்து எப்ப திட்டம் திட்டுவீங்க எப்ப அசம்பி நடத்துவீங்க எலெக்ஷன் மூடலியே நாம எப்போ இருக்க வேணாம்னு சொல்லி தான் ஒரே நேரத்துல நம்ம தேர்தல் நடத்தலாம்னு பிரைம் மினிஸ்டர் சொல்றாரு நீங்க அந்த மத்திய அரசு மாநில சொன்னீங்க எந்த ஒரு நிர்வாக விஷயத்திலையும் ஒருங்கிணைந்து செயல்படக்கூடிய அமைப்புகள் இருக்கும் போதுதான் அந்த வளர்ச்சி வேகமாக இருக்கும் அதுல மாற்றமே கிடையாது ஆனா அரசியல் எது நிர்வாகம் எதுன்னு புரிஞ்சுக்கிற தன்மை இங்க இருக்கிற ஆட்சியாளர்களுக்கு இல்லைன்னா நாங்க என்ன செய்ய முடியும் தமிழ்நாடு வந்து புறக்கணிக்கப்படுது அப்படின்னா எல்லா மாநிலத்துக்கும் என்னென்ன சட்ட திட்டங்களின் படி ஒரு வெள்ள நிவாரணமோ வறட்சி நிவாரணமோ வருமோ அந்த மாதிரி நீங்க வந்து எந்த மாதிரி திட்டங்களுக்கு ஒரு மாநிலத்திற்கு என்ன இருக்கோ அதுதான் நம்மளுக்கும் வரும் அதனால இதுல அரசியல கலந்து கலந்து எல்லா விஷயத்தையும் பண்ணீங்கன்னு சொன்னா நீங்க வந்து மக்கள் சொல்றது கருத்து உண்மைதான் அதனால எதுல அரசியல் இருக்கணும் எது நிர்வாக வசதி நிர்வாகங்கறது மத்திய அரசு ஒரு சில நேரத்துல பண்ட கொடுக்கும் அந்த பண்டய எடுத்து கொண்டு போய் மக்களுக்கு அந்த திட்டங்கள சேர்த்த வேண்டியது மாநில அரசோட பொறுப்பு இல்ல நான் மாநில மத்திய அரசு என்ன கொடுத்தாலும் நான் எதிர்ப்பேன் அப்படின்னு சொன்னா அதுக்கப்புறம் மக்கள் கஷ்டப்பட தான் வேணும் பாத்தீங்களா மாநில 18 திருச்சிரங்க நாம்தார் வந்து கட்டி எணைந்து நலமிச்சா இருந்துடாங்க இந்த நிகழ்வ எப்படி பாக்குறீங்க சந்தோஷமா பாக்குறேன் ஏனென்றால் தமிழ்நாட்டுல எதிர்கட்சிகள் அப்படினாலே எதிரி கட்சிகள் மாதிரி கல்யாணம் நல்லது கெட்டது கூட போகாம இருந்த அரசியல் சூழ்நிலையில திரு சீமான் அவர்கள் திரு அண்ணாமலை பத்தி கடுமையா விமர்சனம் பண்ணிருக்காரு எங்களோட மாநில தலைவரும் நாம் தமிழர் கட்சி பத்தி பேசியிருக்காரு ஆனா ரெண்டு பேரும் பார்க்கும் போது பாக்குறதுக்கே எவ்வளவு அற்புதமா இருந்தது இல்லையா அந்த மாதிரி அரசியலை கடந்து ஒரு நாகரிகம் அப்படின்னு பார்க்கத்தான் அது வந்து நல்ல விஷயம் அற்புதமா இருக்கின்றது

பாருங்க அதெல்லாம் சொல்ல மாட்டேங்கிறாங்க பிஜேபி அரசியல் நாகரீகம் தெரிந்த கட்சி சில சமயம் ஒரு சில நபர்களை பார்த்தா வந்து அவங்களோட நம்ம ஹேண்ட் ஷேக் பண்ணுவோம் அந்த நேரத்துல என்ன தோணுதோ அது கூட நடந்திருக்கலாம் எல்லாத்துக்கும் வந்து இப்படியா பண்ணீங்கன்னா எங்க மாநில தலைவர் இப்படி லென்ஸ் வச்சுட்டு பாப்பீங்களா நிறைய சப்ஜெயில் அப்படிங்கிறது இன்றைக்கு வந்து ஒன்று அது வந்து ஒரு அந்த இடத்துல குற்றச்செயல்கள் நடப்பதற்கு அல்லது திட்டமிடுவதற்கான இடமாக நிறைய ஜெயில் இருக்கு சிறைக்குள்ளாக நடக்கக்கூடிய கொடுமைகள் அப்படிங்கறது அது தனி அதில் உடைய லஞ்சம் அங்க நடக்கக்கூடிய அத்துமீறல்கள் மனித உரிமை மீறல்கள் இதெல்லாம் நிறைய நடக்குது நீங்க சொன்ன மாதிரி ஏஸ் லாயராகவும் ஒரு சில இடங்கள்ல கிரிமினல் கேசஸ் எல்லாம் அந்த கன்விக்ஸோ இல்ல வந்து அண்டர் ட்ரையல் பிரிசனர்ஸ் அவங்களுக்கு அங்க இருக்கக்கூடிய தொல்லைகள் இதெல்லாம் எங்க கட்சிக்காரன் கூட உள்ள ஜெயிலுக்குள்ள போயிட்டு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு சொல்லுவாங்க இதெல்லாம் நடந்துட்டு இருக்குன்னு அதனால அரசாங்கம் எதுவாக இருந்தாலும் தீவிரமாக ஆராய்ந்து எடுக்க வேண்டும்

அதாவது எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களோட சேர்ந்து அரவணைத்து ஒரு நாட்டுக்கு தமிழ்நாட்டுக்கு வந்து ஒரு புதிய ஒரு அரசியலை வந்து செய்வதற்கு எங்களோடு யார் வந்தாலும் நாங்க சந்தோஷப்படுவோம் இதுல கட்டி அணைப்பதன் மூலமாக ஒரு புதிய உறவு வருதா புதிய நட்பு வருதான்னா அது வந்து அவங்க ரெண்டு பேரும் வந்து சொல்ல வேண்டிய விஷயம் அதை தாண்டி கூட எதிர்கட்சியில் கூட நட்பு இருக்கலாம் ஆனால் பாரதிய ஜனதா கட்சியை எங்களோடு இணைப்பவர்களை எங்களோடு சேர்ந்து பயணிப்பவர்களை எப்போதும் நாங்க வந்து வரவேற்போம் இந்தியாவே திரும்பி பார்க்கும் நடத்தணும் அப்படின்னு சொல்லி வந்து குறிக்கோளா இருக்காங்க ஆதரவு நினைக்கிறீங்களா அரசியல் தேவையா அரசியல் கட்சின்னு சொன்னா மாணவர் நடத்துறங்கிறது ரொம்ப இயல்பான விஷயம் தானே இதுல என்ன இருக்குது சரி அப்புறம் இதுக்குள்ளேயே இத்தனை இந்த சினிமாக்காரங்க வந்தாலே நிறைய கற்பனை கேள்விகளை கொண்டு வந்துடுறீங்க நானுமே அதனோட அபிஷியலான விஷயத்த தெரிஞ்சிட்டு சொல்றேன் எனக்கு இன்னும் தெரியல ஆமா நானுமே அதை பார்த்தேன் மீடியா சோசியல் மீடியால பாத்தேன் நான் அதை நான் அதை வெரிஃபை பண்ணிட்டு உங்களுக்கு சொல்றேன் எனக்கு இந்த நேரத்துக்கு அது நான் இன்னத்துக்கு எனக்கு அது தெரியல அதனோட அத்தன்டிசிட்டி எனக்கு தெரியல